நிஜமான பக்தி உள்ளவன் மனசு எந்த அளவுக்கு பரிசுத்தமாயிருக்கோ அந்த அளவுக்கு அது மேன்மையா இருக்கும். அப்படிப்பட்ட பக்தர்களில் ஒருத்தர் தான் நம்ம சிஷ்யரான ராஜாராம் சுவாமி. அவரை பத்தி நான் என்ன சொல்றது, நீங்களே பாருங்க.
ஓம் மகாசாஸ்திரே நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் மகாதேவசுதாய நமஹ. ஓம் அவ்யாய நமஹ. ஓம் லோககர்த்தரே நமஹ. ஓம் லோகபத்ரே நமஹ. ஓம் லோகஹத்ரே நமஹ. ஓம் பராத்பராய நமஹ. ஓம் த்ரிலோகரக்ஷகாய நமஹ. ஓம் தன்வினே நமஹ.
ஏ செல்லக்குட்டி கமலா, குழந்தை வயிறு மாட்டம் இருக்கு. நீ இத்தனை வருஷம் காத்திருந்ததே இப்படி ஒரு முத்து பிள்ளை பெத்தெடுக்கத்தானா?
ஆமா ஆமா, லேட்டானாலும் ஸ்வீட்டான மகனை பெத்தெடுத்திருக்காளே. அது சரி, உன் குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்க?
சரியான மண்டு, அதுக்காக தானே நாம வந்திருக்கோம். குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு அவளும் அவன் ஹஸ்பண்டும் தீர்மானிச்சிருப்பாங்க இல்ல?
சரி, உன் ஹஸ்பண்ட் எங்க?
உள்ள இருக்காரு, ஒரு நிமிஷம் கூட்டிட்டு வரேன்.
ஓம் சனாதனாய நமஹ.
என்னங்க என்னங்க ஏங்க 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 உங்களதான்.
ஓம் சர்வேஸ்வராய நமஹ. ஓம் நிர்குணாய நமஹ. ஓம் நித்யாய நமஹ. ஓம் நித்ய திருப்தாய நமஹ.
என்னங்க
என்ன கமலா?
வெளியே பெரிய பெரிய கெஸ்ட் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னடானா மூக்க பிடிச்சிட்டு முனிவர் மாதிரி பூஜை பண்றீங்க.
கமலா, நான் நம்ம குழந்தை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பூஜை பண்ணிட்டு இருக்கேன். முடிச்சிட்டு வந்துடுறேன், நீ போ.
இந்தாங்க, உங்க ஐயப்பன் எப்பவும் இப்படியே இங்கேயே காத்துட்டு இருப்பாரு. வந்திருக்கிறவங்க காத்திருக்க மாட்டாங்க, புறப்பட்டு போயிடுவாங்க. வாங்க.
சுவாமி, இவ தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யற தப்ப மன்னிச்சிட்டப்பா ஐயப்பா.
ஐயப்பா வாங்க வாங்க அண்ணா. ஆமா, மகனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு தீர்மானிச்சிருக்கீங்க?
இதுல தீர்மானிக்கிறதுக்கு என்ன இருக்கு கமலா? உனக்கு தான் தெரியுமே, 10 வருஷமா நமக்கு குழந்தை இல்லைங்கிற குறைய தீர்த்து வச்சா அந்த மணிகண்டன், அவன் பேர் வைக்கிறதான் நியாயம்.
அப்படின்னா
மணிகண்டன் அந்த தெய்வத்தோட பேர் வச்சா நம்ம நன்றியை தெரிவிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா?
இல்ல, இதே நன்றியை தெரிவிக்கட்டா மணிகண்ட சோஸ்திரம் சொல்றீங்கல்ல, அதையே பேரா வைக்கணும்னு ஒண்ணும் இல்ல.
கமலா,
போதும். நாளைக்கு சொசைட்டில கௌரவமா கூப்பிடுறதுக்கு புதுமையா மாடர்ன் பேரா வைக்கணும். அப்பதான் சமுதாயத்துல நமக்கு கௌரவம் கிடைக்கும்.
உண்மைதான். நீ பிறந்தப்போ பணக்காரியா தான் பிறந்த, அதனால இதை பத்தி எல்லாம் நீ கவலை பண்ணும். ஆனா நான் ஏழையா தான் பிறந்தேன். ஆரம்பத்துல பேப்பர் பாயா இருந்தேன், ஹோட்டல்ல சர்வரா இருந்தேன். அரை வயிறு சாப்பிட்டு தெருவிளக்காடியில படிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி இன்னைக்கு நான் ஒரு பேங்க் ஆபீசரா இருக்கேன்.
என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த ஐயப்பனோட அனுகிரகம் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த மணிகண்டனை என்னால மறக்கவே முடியாது.
போதும் போதும் உங்க ஹரிக்கதெல்லாம். வாங்க, எல்லாரும் வெயிட் பண்றாங்க, வாங்க.
வணக்கம்.
ஓஹோ, குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு உலகத்திலே இவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்ட முதல் அம்மா அப்பா நீங்க தானே தெரியுது.
ஏன் கமலா, உன் மகனுக்கு என்ன பேர் வச்சிருக்கேன்னு இப்போது நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
எங்க வீட்டுக்காரருக்கு என் மேல ரொம்ப பிரியம். அதனால என் பேரோட சேர்த்து கமலேஷன் கூப்பிடுறோம். என்னங்க கமலேஷ்?
ஆமா.
கமலேஷ்.
கமலேஷ், கமலேஷ்,
நல்ல பேரு,
ஸ்வீட் நேம்.
பொருத்தமான பேரு.
பாத்தியாக்கண்ணா, உனக்கு எவ்வளவு பெரிய பெரிய கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு தெரியுமா?
இது என்ன பெருசு?
நீ பெரிய சீமான் புத்திரு. உன்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சாதாரணமா இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ஐயப்பனோட தெய்வம்.
ஐயப்பன் தெய்வம் எங்க அப்பன் தெய்வம் நினைச்ச மாதிரியே பிரமாதமா நடந்துருச்சு.
அது சரி, இந்த ஃபங்க்ஷன் உங்க அப்பா அம்மா வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
எங்க அப்பாவுக்கு ஊட்டியில ரேஸு, எங்க அம்மாவுக்கு கோர்ட்ல கேஸு. அவங்க எப்படி வரதுக்காகும்? அவங்க என் மேல எவ்வளவு பிரிய வச்சிருந்தா நான் உங்க மேல பிரிய வச்சிருக்கேன்னு உடனே அந்தஸ்தை பார்க்காம ஒத்துக்கிட்டு இருப்பாங்க.
சரி சரி, இதெல்லாம் எடுத்து உள்ளவே.
எதுக்கு?
இதெல்லாம் இங்க வச்சு என்ன பண்ண போற? நவராத்திரி கொலுவா பார்க்க போற?
நவராத்திரி இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி 7 மணிக்கு
7 மணிக்கு
விமன்ஸ் கிளப் பார்ட்டி இருக்கு. எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
இந்த வருஷத்துல பிறந்த மிகச்சிறந்த குழந்தைக்கு வெகுமானம் இருக்கு. அந்த குழந்தை யார் தெரியுமா?
யாரு?
நம்ம குழந்தைதான். அது மட்டும் இல்ல, இந்த வருஷத்து பெஸ்ட் பேரண்ட்ஸ் அவார்டு நமக்கு தான். அதனால ஆபீஸ்ல இருந்து நேரா வீட்டுக்கு வந்துருங்க.
ஆ கமலா, மறந்துட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் ஐயப்பன் பூஜை இருக்கு. குருசுவாமியோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு குழந்தையோட உன்னை அழைச்சிட்டு வரேன்னு நான் சொல்லியிருக்கேன்.
I'm sorry, இன்னைக்கு சாயங்காலம் ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்க அங்க வரீங்க, அவ்வளவுதான்.
சுவாமி சரணம்.
Ladies and gentlemen, இந்த வருஷத்துக்கு best baby award Kamala Rajaram அவங்க குழந்தை கமலேஷ்க்கு தீர்மானிச்சிருக்கோம்.
நம்ம மழலை ராஜாவுக்கு இந்த கிரீடம். ஏன் கமலா, உங்க வீட்டுக்காரங்க உங்களுக்கு பெஸ்ட் பேரண்ட்ஸ் அவார்டு கொடுக்கணும்ல?
சாரி விமலா, இயர் எண்டிங் இல்லையா, பேங்க்ல கொஞ்சம் வேலை ஜாஸ்தி, அதான்.
It's all right. அவர் தலைமையில பெரிய சும்மா இருக்குல்ல.
சுவாமி, அந்த கூடையில என்ன இருக்கு?
நம்ம ஐயப்ப பக்தர்கள் பிரசாதம் சாப்பிட்ட இலைங்க சாமி.
ஓஹோ, எச்சில் இலையா? சரி சரி, கொண்டு போய் கொட்டிட்டு வாங்க. அனுஸ்தாவராக ரட்சகனே சரணமையப்பா. சுவாமி, இங்க வாங்க.
ம்,
நீங்க என்ன கன்னிசாமியா?
ஆமா சாமி.
உட்காரு உட்காரு.
எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க சாமி?
அது நீ இப்படி சளைக்காம வேலை செய்யறத பார்த்தாலே தெரியுது.
சுவாமி சரணம்.
கன்னிசாமினாலே எப்பவும் என்ன மாதிரி பெரிய சாமிகளுக்கு சேவை செய்யணும்.
என்னோட பாக்கியம் சாமி.
அப்ப ஒரு காரியம் பண்ணு, கொஞ்சம் காலமுக்கு கைய கழுவிட்டு வந்தியா?
ஆ
அப்ப காலமுக்கு மெல்ல மெல்ல.
சரி சாமி.
அப்பா அப்பா ஐயப்பா, ஜாஸ்தி ஓடியாடி ஓடியாடி வேலை செஞ்ச பாரு, அதனால காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. கன்னிசாமி, நீ காலமுக்கிறது போதும்.
வேண்டாம் சாமி.
10 ரூபா போய் 2 ரூபாய்க்கு 1ஆம் நம்பர் மூக்குப்பொடி, அப்புறம் ஒரு பாக்கெட் சிகரெட் சாமியா வாங்கிக்கிட்டு யாருக்கும் தெரியாம அந்த பக்கமா கொண்டு வந்து என்கிட்ட கொடு.
சாமி.
என்ன என்ன என்னப்பா, மாலை போட்டுக்கிட்டா பொடி போடக்கூடாது, சிகரெட் பிடிக்க கூடாது அப்படின்னு சாஸ்திரத்துல எங்க சொல்லி இருக்கு? இதெல்லாம் பொடி போடாதவங்களோட பேச்சு, சிகரெட் பிடிக்காதவங்களுடைய பெனாத்தல். நீ இன்னும் கன்னிசாமி, உனக்கு எதுக்கு இதெல்லாம்? போய் வாங்கிட்டு வா, போ, வாங்கிட்டு வா, போ.
அவர் இன்னும் வரலையா? வரலமா.
சாரி கமலா, உன் தூக்கத்தை கெடுத்துட்டேனா?
தூக்கத்தையும் கெடுத்துட்டீங்க, நிம்மதியையும் கெடுத்துட்டீங்க.
கமலா,
ஆமா, காவியை கட்டிக்கிட்டு சாமியாரா போக வேண்டியவரு வழி தவறி வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
கமலா,
நீங்க குருசாமிக்கு மாத்திரம் சேவை பண்றவரு, உங்க மகனுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லையா?
நம்ம மகன் நல்லா இருக்கணும்னா நான் பூஜையில கலந்துக்கிட்டேன். அது தப்புன்னு குறை சொல்றியா?
அப்போ நான் வராம இருந்தது தப்புங்கிறீங்களா?
<laughs> அது இல்ல கமலா, நான் பூஜைக்கு போனது குழந்தைக்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்கணுங்கிறதுக்காக. நீ ஃபங்க்ஷனுக்கு போனது குழந்தைக்கு பேரும் புகழும் கிடைக்கணுங்கிறதுக்காக. நம்ம ரெண்டு பேருமே குழந்தை மேல இருக்கிற பிரியத்தினாலதான் இந்த காரியம் செய்யறோம். கமலா, தேகம் ரெண்டானாலும் நம்ம ஜீவன் ஒண்ணுதான். நீ என் வாழ்க்கையில சரி பாதி. ஐயப்பனே நம்ம ஜீவனாடி, ஐயப்பனே நம்ம தேகம், ஐயப்பனே நம்ம ஞானம் பிராணம். சாமியே சரணமையப்பா.